கார்த்திக் தீபம் சீரியல்ல ஒரு குட்டி பிரமா வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பரமேஸ்வரி பாட்டி முளைப்பாரி எடுக்கிறதுக்காகவும் அன்னதானம் பரிமாறதுக்காகவும் தன்னோட பேத்திகளுக்காக ஆசாசியா துணியெல்லாம் எடுத்துட்டு வராங்க. வீட்டுக்கு வந்த பாட்டியை மரியாதை இல்லாம சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும், என் கிழவி இங்கெதுக்கு வந்த, உனக்கு தான் நாங்கள் ஒரு தடவை சொல்கிறோமில்ல, திரும்ப திரும்ப இந்த வீட்டுக்கு வராத, இந்த வீட்டுக்கு திரும்ப திரும்ப வந்து ஒட்டிக்கலான்னு பார்த்துட்டு இருக்கியா? நானே சொன்னேன்ல கும்பாபிஷேகத்துக்கு நாங்கள் வர்றதோட சரி, அதுக்கப்புறமா இந்த குடும்பத்துக்கும் அந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, நீ திரும்ப இந்த வீட்டுக்கு பக்கமே வராத, நாங்களும் கும்பாபிஷேகத்தோட சரி, அதுக்கப்புறம் இந்த குடும்பத்துக்கும் அந்த குடும்பத்துக்கும் ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாதுன்னு நான் சொல்லி வச்சிருக்கேன். அப்படி இருந்தும் நான் சொல்றது எல்லாம் நீ கேட்காம திரும்பவும் இந்த வீட்டுக்கு வந்து நின்னா என்ன அர்த்தம்? என்ன நாங்கள் பேசுறதெல்லாம் நீ அப்படியே தொடச்சு போட்டுட்டு திரும்ப வந்து நின்றுட்டே இருந்தா எனக்கு கோபமும் ஆத்திரமும் வருதில்லைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இல்லை சாமுண்டீஸ்வரி, என் பேத்திங்கெல்லாம் இன்னைக்கு முளைப்பாரி எடுக்கணும், அன்னதானம் வச்சிருக்காங்க கோயிலில், பிள்ளைங்க வந்து அவங்க கையால் ஊர் மக்களுக்கு அன்னதானம் பண்ணுனா ரொம்ப நல்லதுன்னு நான் நினச்சேன், அதுதான் உங்கள் எல்லாத்தையும் சொல்லி கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கேங்கிறாங்க. உன்னோட அளப்பும் வேண்டாம், நீ எடுத்துக்கிட்டு வந்த துணிகளும் வேண்டாம், இந்த குப்பைகளெல்லாம் எடுத்து வெளியே வீசிட்டு நீ பாட்டுக்கு போய்கிட்டே இரு, நாங்கள் யாரும் உன் வீட்டு தேடி வரப்போறதில்ல. கோயில் கும்ப அபிஷேகம் முடிகிற வரைக்கும் தான் இந்த உறவெல்லாம், அதுக்கப்புறம் நீ யாரோ நாங்கள் யாரோங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. என்ன சாமுண்டீஸ்வரி இப்படியெல்லாம் பேசுற? ஆயிரம் தான் இருந்தாலும் நம்மளுக்குள்ள இருக்கிற உறவு முறிஞ்சு போயிருமான்னு கேட்குறாங்க பாட்டி. முறிஞ்சது முறிஞ்சதுதான், திரும்ப ஒட்டுன்னு நீ நினைக்காத. உனக்கு ஒரு தடவை சொல்லலை, ஆயிரம் தடவை சொல்லியாச்சு, திரும்ப திரும்ப இந்த வீட்டு பக்கம் வராதேன்னு. ஆனா திரும்ப வந்து நின்றுட்டே இருந்தா என்னதான் செய்யறது? என்னோட கோபத்தை தூண்டி விட்டு பார்க்கலானே நீ நினைச்சிட்டு இருக்கிறியாங்கிறாங்க. அம்மாடி நீ கோவப்படாத, ஒரு நல்ல விஷயமா நல்ல காரியத்துக்காக தானே நான் வந்திருக்கேன், இதுக்கேமா கோவப்படுறேங்கிறாங்க பாட்டி. இதுக்கப்புறமா நீ பேசக்கூடாது, மரியாதை இங்கிருந்து வெளியில போ வெளியில போன்னு விரட்டுறாங்க சாமுண்டேஸ்வரி. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ராஜராஜன் கேட்குறாங்க, இதை பார் சாமுண்டேஸ்வரி, எங்க அம்மா எங்களை பார்க்கறக்காக வந்திருக்காங்க, நீ எதுக்காக அவங்கள வெளியில போன்னு சொல்ற? ஆசையா ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க, பேத்திகளுக்கு கொடுக்கட்டுமே, அவங்க ஆசையும் நியாயமானது தானுங்கிறாங்க ராஜராஜன். என்ன உங்க அம்மாவை பார்த்ததும் பாசம் வலிதா? ஒட்டோ உறவோ இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னடானா வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கிக்க சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமாக்கா, மாமாவுக்கு அவங்க அம்மாவை பார்த்ததும் பாசம் பொழியும் போல இருக்கு. என்ன மாமா, அக்கா கும்பாபிஷேகத்துக்கு உங்களை அனுப்புறதே பெரிய விஷயம், இதுல உங்க அம்மாவை துணியெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்கன்னா அதையெல்லாம் ஏத்துக்க சொல்லி சொல்லிட்டு இருக்கிறீங்களா? எங்க அக்காவும் சரி நானும் சரி ஒரு நாளும் இதெல்லாம் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஏ சந்திரா, நீ ஏத்துக்கிட்டா என்ன, ஏத்துக்கலைன்னா எங்களுக்கு என்ன, பேசாம வாயை மூடிக்கிட்டு ஓரமா ஒழுங்கா நில்லுங்கிறாங்க ராஜராஜன். மயில் வாகனமும் பக்கத்துல நின்னுக்கிட்டு அப்படி போடுங்க மாமா, சின்னத்துக்கு ஆய் உயினா சந்தேகப்படுறது, இல்லைன்னா எங்கேயும் போக வேண்டாம் அங்க போக வேண்டாம்னு சட்டம் பேசுறது, இதுதான் தெரியும் அப்படின்னு மயில் வாகனம் ஒரு பக்கம் திட்டுறாங்க. என்ன மாப்பிள்ள உங்களுக்கு கூட குளிர் விட்டு போச்சா, நீங்களும் எதிர்த்து பேசிட்டு இருக்கிறீங்கன்னு கேக்குறாங்க சந்திரா. ஐயோ அத்தை, உங்களை யாராவது எதிர்த்து பேச முடியுமா, நான் எதுவும் பேசலப்பா அப்படின்னு சொல்லி ஒதுங்கிறாங்க மயில் வாகனம். என்னால எதுக்குப்பா வீண் பிரச்சனை, வேண்டாம், சரி நீங்க எல்லாரும் இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு சாயங்காலம் நேரமே வந்துருங்க மாடி அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், வெளியில எடுத்துட்டு போனா போ அப்படின்னு சாமுண்டீஸ்வரி புடிவாதமா சொல்றதை கேட்டு ராஜன் அவங்க அம்மா தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிக்கிறத பார்த்து மனசு கேட்காம, அம்மா நீங்க இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிருங்கம்மா, வேண்டாங்கிறாங்க ராஜராஜன்.
ராஜதும்
பாட்டி கார்த்தியை பாக்குறாங்க. பொறுமையா இருங்க பாட்டி, நான் பாத்துக்கிறேன், நீங்க கொண்டு போங்கன்னு சொல்லவும் பாட்டியும் சரின்னு சோகமா அந்த ட்ரெஸ் எல்லாம் திரும்ப எடுத்துக்கிட்டு போறாங்க.
சோ
இதையெல்லாம் பார்த்த ரோஹிணி, ரேவதி இவங்க எல்லாரும் பாவமா பாட்டியை பார்த்துட்டு இருக்காங்க.
பா
பாவம் பாட்டி ஏன்டா வந்தோன்னு நினைச்சிருப்பாங்க, அந்த அளவுக்கு அம்மா இப்படி திட்டிட்டாங்களேன்னு நினைக்கிறாங்க ரேவதி. பாட்டியை பார்த்து சமாதானம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. திரும்பவும் கார்த்திகிட்ட வந்து கேட்கறாங்க, பாவம் பாட்டி எங்களுக்காக ஆசாசியா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க, அம்மா இப்படி திட்டிட்டாங்களே, நீ போய் ஏதாவது சொல்லி சமாதானம் பண்றியான்னு கேட்கறாங்க. சரி நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி கார்த்தி பாட்டியை பார்க்க போறாங்க. பாட்டி அவங்க தான் நேரடியாக வந்தா திட்டுவாங்கன்னு தெரியுமில்ல, அப்படி இருந்து ஏன் பாட்டி இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தீங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி. அப்பா கார்த்தி, எனக்கும் என் பேத்திங்கெல்லாம் புது துணி ஓட்டிட்டு வரணும்னு ஆசை, இவங்களுக்காக நான் இது வரைக்கும் எதுவுமே செய்யலை, சரி துணியாவது எடுத்து கொடுக்கலான்னு ஆசையாக எடுத்துட்டு வந்துட்டேன்பா. பேத்திங்கெல்லாம் வந்து இந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு முளைப்பாரி போட்டு வைக்கணும்னு நான் கணக்கு கொடுத்துருக்கேன், புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கோயிலுக்கு வந்தாங்கன்னா எனக்கும் சந்தோஷமா இருக்கும்பா, அதனால தான் ஆசையாக எடுத்துட்டு வந்தேன். ஆனால் சாமுண்டீஸ்வரி அண்டை விட மாட்டேன்னு விரட்டுறாளே, என்ன செய்யறதுங்கிறாங்க. சரி நீங்க கவலையை விடுங்க பாட்டி, நான் எதுக்கு இருக்கேன், இந்த துணியெல்லாம் கொடுங்க, நான் எடுத்துட்டு போனதா சொல்லி கொடுத்துக்கிறேங்கிறாங்க. அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம். நீ சொன்னா நிச்சயமா சாமுண்டீஸ்வரி கேப்பா, இதை எல்லாத்துக்கும் கொடுத்துருப்பா. சாமுண்டீஸ்வரியோட தங்கச்சி சந்திரா இருக்கா பாரு, அவளுக்கும் தான் எப்பா எடுத்திருக்கேன், அவளுக்கும் கொடுத்துருங்கிறாங்க. எவ்வளவுதான் உங்களை அசிங்கப்படுத்தி பேசினாலும் அப்பவும் அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்குறீங்களா பாட்டி, உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குதுங்கிறாங்க கார்த்தி.
இதை
பாருப்பா கார்த்தி, யார் என்ன பேசினாலும் சரி, நம்ம குடும்பம் தரமுள்ள குடும்பம்னு என்னைக்கு நம்ம தரத்தோடு இருக்கணும். தரமுள்ள குடும்பம் தரத்தை நிரூபிக்கிறதுக்கு நம்ம இப்படிதான்ப்பா இருப்போம். அவ ஏனோ தரம் இல்லாம பேசிட்டு திரியிறா, அதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்க கூடாது, தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமா பாட்டி, நீங்க சொல்றதும் சரிதான். சரி அந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுங்க, நான் கொடுத்து கூட்டிட்டு வரேன். இன்னைக்கு எல்லாரும் கோயிலுக்கு வருவாங்க, எல்லாரும் நீங்க எடுத்து கொடுத்த புது ட்ரெஸ்ஸை தான் போட்டுக்கிட்டு வருவாங்க. அத்தை மாமா எல்லாருமே புது ட்ரெஸ் தான் போட்டு வருவாங்க பாருங்கிறாங்க. அப்படியா சொல்ற கார்த்தி, நீ கண்டிப்பா நீ சொன்னதை செய்வேன்னு நம்பிக்கை இருக்கு.
எல்லா
எல்லாரும் கோயிலுக்கு வருவாங்கன்னு நானும் ஆவலோட அங்க காத்துட்டு இருக்கேன். சரி வந்துருங்கப்பான்னு சொல்றாங்க பாட்டி. சரி பாட்டி, இந்த துணியெல்லாம் கொடுங்க, நானே கொண்டு கொடுத்துட்றேன்னு சொல்லி கார்த்தி அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வராங்க. கார்த்தி ட்ரெஸ்ஸை பூரா கொண்டு வந்ததும் இங்க சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ளை இது, இப்பதான் அந்த கிழவி கொண்டு வந்ததை திருப்பி கொண்டு போச்சு, அதைவா வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்குறாங்க. இல்லத்த, கும்பாபிஷேகத்துக்கு நம்ம எல்லாருமே ட்ரெஸ் எடுக்க வேண்டியதானே, இன்னும் நாளை கடத்த முடியாது இல்லை, இன்னைக்கு நைட்டே நம்ம கோயிலுக்கு போக போறோம், நாளைக்கு கும்பாபிஷேகம், அதனால தான் நான் ஏற்கனவே எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து வச்சுட்டேன்னு சொல்றாங்க கார்த்தி. அப்படியா மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம், கும்பாபிஷேகத்துக்கு புது ட்ரெஸ் போடுறது தான் நல்லது. சரி சாயந்தரம் எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், எல்லாரும் புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ரெடியா இருங்கன்னு சொல்றாங்க சாமுண்டீஸ்வரி.
இன்னைக்கு சுவாதி
ஓடி வந்து மாமா எனக்கு எந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுக்கு வாங்கின ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. அதையெல்லாம் பார்த்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எனக்கு பிடிச்ச கலர்லயே வாங்கியிருக்கீங்களே அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்ததை பார்த்து ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க.
எனக்கு
ரேவதிக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க. ரேவதி இதையெல்லாம் பார்த்துட்டு, ஆமா நீங்க இவ்வளவு ட்ரெஸ் எடுக்கிறக்கெல்லாம் உங்களுக்கு நேரம் பத்தி இருக்காது, கண்டிப்பா இது பாட்டி எடுத்தது தானேன்னு கேட்குறாங்க ரேவதி. ஆமா பாட்டி, நீ தான் பாட்டியெல்லாம் உங்க அம்மா பாட்டியை எவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தினாங்கன்னு பாட்டி தான் உங்க எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்தாங்க, தான் திரும்பவும் நானும் வாங்கிட்டு வந்திருக்கேங்கிறாங்க.
அதை
ஆமாம்மா இருக்கட்டும், எல்லாம் போட்டுட்டு போனா பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
இந்த ட்ரெஸ்
ஆனா அம்மா தான் பாட்டியை இவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்தி பேசிட்டாங்களேன்னு என் மனசுக்கு கவலையா இருந்தது. நீ போய் பாட்டி எடுத்து வச்சிருந்த ட்ரெஸ்ஸை எங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா அம்மாவுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. நீ தான் கடையில போய் எங்க எல்லாத்துக்கும் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்ததா அம்மா நினைச்சிட்டு இருப்பாங்க.
நாம
புது ட்ரெஸ் போட்டுட்டு போறதுனால பாட்டிக்கும் சந்தோஷமா இருக்கும் இல்லைங்கிறாங்க ரேவதி. ஆமா ரேவதி, ஆனா உங்க அம்மா ரொம்பவே பாட்டியை ரொம்பவே அவமரியாதையா பேசுறாங்க. பாட்டி அசிங்கப்பட்டு போனது என்னால மனசை தாங்கவே முடியல, ஏத்துக்க முடியலைங்கிறாங்க கார்த்தி. அம்மாவோட சுபாவமே அப்படிதான், என்ன செய்யறது, அவங்கள இனிமே மாற்றவே முடியாது.
கும்பா
அபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க கிட்ட எடுத்து சொல்லி மாத்தலாம்னு நீ சொல்லிட்டு இருக்கேல, அதுக்கப்புறம் பாத்துக்கலாங்கிறாங்க ரேவதி. ஆமா ரேவதி, கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்க அம்மா கிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்குதுங்கிறாங்க கார்த்தி.
கும்பா கும்பா
அபிஷேகம் மட்டும் நல்லபடியா நடந்து முடியட்டும், அதுக்கப்புறமா எது பேசுறதா இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்லி பொறுமையா இருக்காங்க கார்த்தியும் ரேவதியும். கார்த்தி புது ட்ரெஸ் எல்லாம் கொடுத்ததை எல்லாரும் வாங்கிக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறத பார்த்து சந்திரா யோசிக்கிறாங்க, இதை உடனே நம்ம சிவனாண்டி கிட்ட சொல்லி எப்படியாவது இந்த கும்பாபிஷேகத்தை தடுத்து நிறுத்திருக்கோ வேற ஏதாவது குளறுபடி பண்றக்கோ ஏற்பாடு பண்ண சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு தனியா வந்து சிவனாண்டி கிட்ட போன்ல பேசுறாங்க சந்திரா.
எப்படி
சந்திரா, நீ ஒன்னும் கவலைப்படாத, அந்த குடும்பத்துல யாரும் நிம்மதியா கும்பாபிஷேகத்துக்கு வந்துட்டு திரும்பி போக மாட்டாங்க. அதுக்கான ஏற்பாடெல்லாம் இன்னைக்கு சாயங்காலமே நாங்க பண்ணி வச்சிட்டோங்கிறாங்க சிவனாண்டி. என்னங்க சொல்றீங்க, அப்படி என்ன ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கேக்குறாங்க சந்திரா. சித்தப்பாவும் நானும் பிளான் பண்ணி வச்சுட்டோம் சந்திரா, நீங்க வா, வந்ததுக்கு அப்புறம் உனக்கு சொல்றேன், பத்தி போன்ல பேச வேண்டாம்னு சொல்லிடுறாங்க சிவனாண்டி.
இதை பற்றி
இதுலயும் அந்த டிரைவர் பையன் இருக்கான் பாரு, அவனை தான் வசமா மாட்டி விடணும்.
அந்த டிரைவர்
டிரைவர் பையனை சும்மாவே விடக்கூடாது சந்திரா, அவன் குடும்பத்தையும் சேர்த்து அசிங்கப்படுத்தணுங்கிறாங்க இந்த டிரைவர் பையன் தான் ராஜ சேதுபதியோட பேரன்னு நிரூபிக்க போறோம்.
சந்திரா. அவன் யாருங்கிற
யாருங்கிற உண்மையை உடைச்சு சாமுண்டேஸ்வரியை தலைகுனிய வைக்க போறான் பாரு, எங்க சித்தப்பாவும் நானும் ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சுங்கிறாங்க. அப்படியா, சரி சரியா செஞ்சீங்கன்னா சரின்ட்டு போனை வைக்கிறாங்க சந்திரா. அந்த அன்னைக்கே கிளம்பி எல்லாரும் முளைப்பாரி போறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி சந்திரா எல்லாருமே ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்துட்டு, ஆஹா மாப்பிள்ளை எடுத்திருக்கிற ட்ரெஸ் எல்லாம் சூப்பரான செலெக்ஷனாக இருக்கு, மாப்பிள்ளை எங்க எல்லாத்துக்குமே பொருத்தமான ட்ரெஸ்ஸை தான் எடுத்திருக்கீங்க, அவங்கவுங்க கலருக்கு ஏற்ற மாதிரி நல்ல கலராக செலக்ட் பண்ணியிருக்கீங்க, சுடிதார் எல்லாமே அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா இருக்கு, மனசுக்கு நிறைவாகவும் இருக்குன்னு சொல்றாங்க சாமுண்டேஸ்வரி.
புடவை
ரேவதி, ரோஹிணி, துர்கா, சுவாதி இவங்களும் எல்லாரும் திருப்தியா ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வராங்க.
சரி
எல்லாரும் கிளம்பலாமா, நேரம் ஆச்சுன்னு சொல்லி எல்லாரும் கோயிலுக்கு போறாங்க.
சா
சாமுண்டேஸ்வரி குடும்பத்தோட எல்லாரும் கோயிலுக்கு வந்திருக்காங்க. அங்க விருமன் பார்த்துட்டு, ஓஹோ சாமுண்டேஸ்வரி குடும்பமே கோயிலுக்கு வந்திருக்கீங்களா, இந்த கிழவி சொன்ன மாதிரி ஜெயிச்சு காட்டிட்டாளே, மருமக பேத்திகை இவங்க எல்லாரும் வரமாட்டாங்கன்னு நாம நினைச்சோம், ஆனா எல்லாரும் இப்ப கோயிலுக்கு வந்திருக்காங்களே, எல்லாத்து முன்னாடியும் ஒரு சாமுண்டேஸ்வரியை அசிங்கப்படுத்திடணும், சாப்பிட்டவங்களுக்கு சங்கோத வேண்டியதான்னு நினைச்சிட்டு விருமன் ஒரு ஐடியா பண்றாங்க.
மகன் இன்னைக்கு இன்னைக்கு திட்டம்
எல்லாம் சிவனாண்டியும் முத்துவேலுமா சேர்ந்துக்கிட்டு அந்த சாப்பாட்டுல விஷத்தை கலக்கலான்னு ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாரும் கோயிலுக்கு வந்து அங்க பாட்டியை தான் தேடிட்டு இருக்காங்க. ரேவதி பாட்டியை பாத்துறாங்க.
பாட்டி
அங்க இருக்காங்க பாருன்னு சொல்லி ரேவதி பாட்டியை பார்த்து ஓடி போனதும் பாட்டியை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. பாட்டியும் பேத்திகளை பார்த்ததும் அவ்வளவு சந்தோஷம், தலைக்கால் புரியாத அளவுக்கு சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாங்க. அம்மாடிகளா, நீங்க எல்லாம் எப்போ வருவீங்கன்னு நான் ஆவலோட எதிர்பார்த்தேன். அடடா, நீங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கே, எப்ப எடுத்தீங்கன்னு கேக்குறாங்க.
பாட்டி
பாட்டி, நீங்க தெரியாத மாதிரி கேக்குறீங்க, நீங்க எடுத்து கொடுத்ததுதான் பாட்டி, எல்லாத்துக்கும் நல்லா இருக்கான்னு கேக்குறாங்க.
எங்க
அடடே, என்ன என் பேரை உங்ககிட்ட சொல்லிட்டானாங்கிறாங்க. ஆமா பாட்டி, நீங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரியாது தெரியுமாங்கிறாங்க ரேவதி.
அம்மாடி
உங்க அம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியக்கூடாதுமா, அப்படி மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சது என்ன அதே இடத்துல நிக்க வச்சு சூட் பண்ணாலும் சூட் பண்ணிடுவா, பொசுக்கி தள்ளிடுவா தெரியுமாங்கிறாங்க பாட்டி. சரி விடுங்க பாட்டி, அம்மாவோட குணம் தான் உங்களுக்கும் தெரியுமல்ல, விட்டுருங்கிறாங்க.
அம்மாடி
உங்க பாசத்துக்கு முன்னாடி அதெல்லாம் தூசு போ. உங்க அம்மா எங்கேயோ பேசிட்டு போறா, நீங்க எல்லாரும் சந்தோஷமா இங்க என்ன தேடி வந்திருக்கீங்கல்ல, அதுவே எனக்கு தலைகால் புரியாத அளவுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா.
அது இந்த
கும்பாபிஷேகமும் நல்லபடியா நடந்து முடியணும், எனக்கு அதுவே மனசுக்கு திருப்தியாகவும் நிறைவாகவும் இருக்குதுன்னு சொல்றாங்க பாட்டி. சரி பாட்டி, முளைப்பாரி போடணும்னு சொன்னாங்களே, அதை முதல்ல போட்டுடலாமான்னு கேட்குறாங்க ரேவதி. ஆமாம்மா, நம்ம குடும்பத்திலையும் என் பேத்திங்க நாலு பேரும் முளைப்பாரி போடுவாங்கன்னு நான் பேர் கொடுத்து வச்சிருக்கேன், நீங்க நாலு பேரும் போய் சேர்ந்து போடுங்கம்மா. முளைப்பாரி போட்டா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நல்ல விசேஷங்கள் நடக்குங்கிறாங்க. இது கேட்ட ரேவதி, ரோஹிணி, துர்கா, சுவாதி இவங்க எல்லாருமே சந்தோஷத்தோட போய் முளைப்பாரி போடுறாங்க.
அடுத்தது
அது ஊர்க்காரங்க எல்லாரும் வந்திருக்காங்க, அவங்களுக்கு அன்னதானம் பரிமாறணும், வாங்கம்மா போய் பரிமாறலான்னு கூப்பிடுறாங்க.
சிவனாண்டி
முத்துவேல் இவங்க எல்லாரும் ஒரு ஓரமா நின்று பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா இது, சாமுண்டேஸ்வரி குடும்பம் வராதுன்னு நாம நினைச்சோம், ஆனா சாமுண்டேஸ்வரி பிள்ளைங்க எல்லாரும் வந்திருக்காங்க, ஒண்ணு சேர்ந்து வந்திருக்கிறது நம்மளுக்கு ரொம்ப நல்லதா போச்சு.
எல்லாரும்
எல்லாத்தோட கதையும் ஒரே முட்டா முடிச்சிட வேண்டியதான்னு சொல்றாங்க முத்துவேல்.
அதெல்லாம்
எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுட்டேன், விருமன் மூலமா எல்லா ஏற்பாட்டையும் நான் பண்ணி வச்சுட்டேன் மவனே, நீ ஒன்றும் கவலைப்படாதீங்கிறாங்க. அப்படியா சித்தப்பு, விருமன் எல்லாம் கரெக்டா பண்ணிடுவாரான்னு கேட்குறாங்க. எல்லாம் கரெக்டா பக்காவா பண்ணிடுவான், சகல தான் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆச்சே, அவனை வச்சே இவன் எல்லா கரெக்டாக முடிச்சிருவான் பாருங்கிறாங்க.
அவன்
அதே மாதிரி விருமன் கையில விஷப்பாட்டில வச்சிருக்காங்க.
அதே
அவங்க சகல அதிகாரி கிட்ட போய் பேசுறாங்க. இதை பார் சகல, இந்த அன்னதானம் இந்த பரமேஸ்வரி கிழவி தான் போட்டுட்டு இருக்கா, சாப்பாட்டுல விஷத்தை கலக்க போறேன், ஊர் மக்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டா உடனே பழிய தூக்கி அந்த கிழவி மேலதான் போட போறேன், நீயும் போலீஸ் காவலோட தயாரா இருன்னு சொல்றாங்க விருமன்.
இந்த
விருமன் ஒரு ஆள் வச்சு இந்த மருந்தை கொண்டு போய் அந்த சாம்பார்ல கலந்துருன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஐயா என்னங்க ஐயா சாப்பாட்டுல போய் இப்படி பண்றதான்னு கேக்குறாங்க. இதை பாரு, பணத்தை பாரு பாரு, இன்னும் பத்தலைனாலும் நான் உனக்கு வேண்டிய அளவு கொடுக்குறேன் பாருங்கிறாங்க.
பணத்தை நீ பண
பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த அடியாளும் மருந்தை வாங்கிக்கிட்டு போய் அந்த விஷத்தை சாம்பார்ல கலந்துடுறாங்க. ஆனா ஒண்ணு, இந்த காரியத்தை நாம தான் செஞ்சோன்னு யாருக்கும் தெரியக்கூடாதுடா, அதுதான் ரொம்ப முக்கியங்கிறாங்க. ஐயா யாருக்கும் தெரியாதுங்க ஐயா, நான் செஞ்ச சமையலை எல்லாருமே பாராட்டுறாங்க, அப்படி இருக்கும்போது நான் செஞ்சேன்னு யாருக்கும் தெரியாதுங்க ஐயா, இந்த ஊர்க்காரங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கை இருக்குதுங்கிறாங்க அந்த சமையல்காரரு.
என் பேர்
அதனால தாண்டா உங்ககிட்ட இந்த பொறுப்பை கொடுக்குறேன், யாருக்கும் தெரியாம இந்த காரியத்தை பண்ணிருங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சமையல்காரரு அந்த விஷத்தை வாங்கிட்டு போய் சாம்பார்ல கலக்குறாங்க.
சமையல் பாட்
பாட்டி பேத்திங்க நாலு பேர்த்தையும் கூட்டிட்டு போய் ஊரெல்லாம் சுத்தி காட்டிட்டு இருக்கிறாங்க.
பாட்டி
இந்த கும்பாபிஷேகத்துல உங்களோட சேர்ந்து கலந்து இருக்கிறதுல எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமாங்கிறாங்க. ஆமாடி அம்மா, இத்தனை வருஷமா இதுக்காகத்தானே நான் ஏங்கி கிடந்தேன், இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமா இப்பதான் என் பேத்திகளோட சந்தோஷமா மனசுக்கு நிறைவா இருக்குதுங்கிறாங்க பாட்டி.
இத்தனை
ஆனா ஒண்ணு, இந்த சாமுண்டேஸ்வரியோட கோவம் மட்டும் தனியவே மாட்டேங்குது, அதுதான் மனசுக்கு வருத்தமா இருக்குதுங்கிறாங்க பாட்டி. இந்த ஆத்தா தான் எப்படியாவது சாமுண்டேஸ்வரியோட மனசை மாத்தி நம்ம ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்த்து வைக்கணும்னு வேண்டிக்கிறாங்க.
அம்மாவோட
அம்மாவோட மனசு கூடிய சீக்கிரம் மாறிடும் பாருங்க பாட்டி, நீங்களும் நம்பிக்கையோட இருங்கங்கிறாங்க. நீங்க எல்லாம் வந்தீங்கல்ல, எனக்கு அதுவே ரொம்ப திருப்தியா இருக்கு. இதே மாதிரி எப்பவும் இந்த பாட்டியை பார்க்க வருவீங்களான்னு கேக்குறாங்க. கண்டிப்பா வருவோம் பாட்டிங்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது அம்மா சமையல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு சாப்பிடலாங்கிறாங்க. அம்மாடி அன்னதானம் பரிமாறணும், உங்க கையால எல்லாத்துக்கும் பரிமாறுங்க, அதான் நல்லதுங்கிறாங்க. சரி பாட்டி எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு மயில் வாகனம் சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க.
பாட்டி
ரேவதி சாம்பார் எடுத்துட்டு வராங்க. கோயிலுக்கு வந்தவங்க எல்லாரும் சாப்பிட்றதுக்காக லைனா உட்காந்துருக்காங்க. சாப்பாட்டை பரிமாறுறாங்க. எல்லாரும் சாப்பிட போற நேரத்துல கார்த்திக்கு சந்தேகமாவே இருக்கு. அன்னதானம் பரிமாறதுக்கு முன்னாடி பூஜையில வச்சுட்டு தான் நம்ம இதை பரிமாறணுங்கிற அன்னதானம் பூஜை நடந்துட்டு இருக்கு.
அண்ணன்
அப்போ மயில் வாகனம் வந்து கேக்குறாங்க, பாட்டி நீங்க நினைச்ச மாதிரியே எல்லாம் நல்லபடியா நடந்துட்டு இருக்குது, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானுங்கிறாங்க. மயிலு அப்பா கார்த்தியும் நீயும் சேர்ந்து எவ்வளவு ஒரு நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கீங்க தெரியுமா, மனசுக்கு இப்ப நிறைவா சந்தோஷமா இருக்குப்பாங்கிறாங்க.
என் மனசு
பாட்டி முடிஞ்சதுமே எல்லாத்துக்கும் பரிமாறலான்னு பரிமாறிட்டு இருக்காங்க.
பூஜை கார் சாம்பார்
பாட்டி அதுக்கு முன்னாடியே சாம்பார்ல விஷம் கலக்க போன அந்த ஆளை கையும் களவுமா பிடிச்சிடுறாங்க. கார்த்தி அன்னதானத்துல இந்த மாதிரி ஒரு தவறை செய்யக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்திலையும் நல்ல நோக்கத்திலையும் தப்பு செய்யாம எப்படியோ காப்பாத்திடுறாங்க.
அவரும்
இதுக்கு காரணம் என்னன்னு சிவனாண்டி கேக்குறாரு.
ஐயா நீங்க
நான் இதுக்கு உங்ககிட்ட சம்மதம் வாங்கலைன்னா வேறொரு ஆளை வச்சு கூட விஷத்தை கலந்துருப்பீங்க, அதனாலதான் நானே இந்த விஷத்தை கலக்கிறதா சொல்லி உங்களை ஏமாத்தினேன்னு சொல்றாங்க.
முத்துவேல்
சிவனாண்டிக்கும் விருமனுக்கும் சரியான கோவம் வருது. அட பாவி எங்களையே ஏமாத்திட்டியாங்கிறாங்க.
ஐயா
நல்ல காரியம் நடக்க போற நேரத்துல உங்களுக்கு எதுக்கு ஐயா இவ்வளவு கெட்ட எண்ணம்? பரமேஸ்வரி அம்மா எவ்வளவு நல்லவங்க, ஊருக்கே அன்னதானம் படைக்கிறவங்க, அவங்க வீட்டுல நாங்க காலம் காலமா வேலை பார்த்துட்டு இருக்கோம், அப்படிப்பட்டவங்களுக்கு நாங்க துரோகம் பண்ணுனா சாமி எங்களை மன்னிக்காதுங்கிறாங்க.
அப்படி.